வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு நாற்பத்தி ஏழு சென்ட்டு ஒரு புஞ்சை லேண்டு. இல்லை ஆற்று ஓரமே நல்ல ச மணல் பூமியான இடம் அது. ஒரு மெட்டல் ரோட்டில் இருக்க இடம். நல்லா ஒரு இரநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜில் மெட்டல் ரோடில் வில்லேஜுக்கு ஒட்டினா மாதிரியே அவுட்டரில், வில்லேஜ்லேருந்து கொஞ்சம் அவுட்டரில் ஒரு நூறு இரநூறு மீட்ரு அவுட்டரில் மெட்டல் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு சார். இடம் வந்து நாற்பத்தி ஏழு சென்ட்டு. அப்படியே மொத்தமாக பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேர் கூட வாங்கி எடுத்துக்கலாம். நல்ல இடமா இருக்குது. ரெண்டு பேர் கூட ஆளுக்கு இருபத்தஞ்சி சென்ட், இரு ஒருத்தர் இருபத்தி மூணு சென்ட்டு அந்த மாதிரி கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ரெட் சாயில் மண், மணல் பூமி, ஆற்று ஒட்டினா மாதிரியே இருக்குது. செய்யாற்று ஒட்டினா மாதிரியே. பெருநகர் என்ற வில்லேஜில் இருக்குது சார். பெருநகர் காஞ்சிபுரம் டு வந்தவாசி செல்லும் கட் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நாற்பத்தி சென்ட்டு மொத்தமாக பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. பாருங்கள், இடம் நல்லா சவுக்கு போட்டு வச்சுருக்காங்க. போகிற வழி நம்ம இடத்த பார்த்துட்டு போ போகும்போது அந்த வழி வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். போகிற வழி பார்த்தீங்க, ஃபுல்லாக சென்னை பார்ட்டி தான் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி வச்சுருக்காங்க. போகிற வழி ஃபுல்லாகவே எல்லாம் பென்சிங் போட்டு அவங்க ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி ஒரு நாற்பத்தி ஏழு சென்ட் சின்ன இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு நல்லா வாங்க. ஃபுல்லாக நல்லா மழை சார். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு இன்றைக்கி. வழி தான் உங்களுக்கு வந்து மெட்டல் ரோடு, தார் ரோடு போட போகிறாங்க. வில்லேஜுக்கு அருகாமையில் இருக்குது சார் இந்த இடம். பாருங்கள், இதுதான் வில்லேஜ் வந்துட்டோம். அப்படியே நடந்தே வந்துட்டோம். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் இல்லை ஆறு நிமிஷத்தில் நம்ம வில்லேஜ் பக்கத்துலேயே நடந்து வந்துடலாம். பாருங்கள், வில்லேஜ் உள்ளே வந்து தான் அந்த இடம் வரும். சிமெண்ட் ரோட்டில் நல்ல ஒரு பாருங்கள், இதுதான் ஃபுல்லாக எல்லாமே நல்லா பெரிய பெரிய மாடி வீடு தான் இருக்குது. பெருநகர். அதுமாதிரி பஸ்ஸு வசதி உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பஸ்ஸு வசதி இருக்குது சார். எல்லாமே நீங்கள் அங்கேருந்து ஜங்ஷன் கூட்டுரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இறங்கி நடந்து வந்தால் நம்ம சைட்டுக்கு வந்துடும் சார். ரெண்டு கிலோமீட்டரில் ஒன்றரை கிலோமீட்டர் வரும் சார் கூட்டுரோட்லேருந்து. பாருங்கள், இந்த ஊர் உள்ள வரத்துக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். நேராக உங்களுக்கு கூட்டுரோடெல்லாம் எட்டுமே காமிக்கிறேன். நாற்பத்தி ஏழு சென்ட்டு மொத்தம் பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. சின்ன இடம், மிஸ் பண்ணுறாதீங்க சார். இரநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது. ரெண்டு பேர் கூட கட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்களுக்கு ரெண்டு பேர் கூட நீங்கள் உங்கள் உறவினர்கள் ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா கூட ரெண்டு பேராக கூட கட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், பெருநகர் உத்திரமேரூர் தாலுக்கா காஞ்சிபுரம் மாவட்டம் பெருநகர் வில்லேஜில் இருக்குது இந்த இடம். இங்கேருந்து தாம்பரம் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும் சார். காஞ்சிபுரம் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். வந்தவாசி ஒரு இருபது கிலோமீட்டர்லேயே வந்தவாசி வரும். நல்லா ஜங்ஷனான ஏரியா சார். உத்திரமேரூர் பதிமூணு கிலோமீட்டர் உத்திரமேரூர். பாருங்கள், காஞ்சிபுரம் இருபத்தஞ்சி கிலோமீட்ரு. உள்ளே போகிற வழி தான் சார். ஒரு ரெண்டு கிலோமீட்ரு நம்ம மெயின் ரோட்லேருந்து வர்றதுக்கு ரெண்டு கிலோமீட்ரு. உத்திரமேரூர் டு வந் இது சாரி காஞ்சிபுரம் டு வந்தவாசி செல்லும் சாலையிலிருந்து கட் ரோடு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஊர் உள்ளே போகிறோம். பெருநகர் பார்த்துங்க, போர்டை பார்த்துங்க. மெயின் ரோடு காமிக்கிறேன் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஒரு சின்ன இடம் விவசாய லேண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு ஒரு ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்ல இடம் சார். இதான் மெயின் ரோடு. உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இதில் பஸ் இருக்குது சார். பஸ் வசதி சென்னையிலேருந்து வருது, எல்லா பஸ்ஸும் இருக்குது இதில். சென்னை, போலூர், காஞ்சிபுரம் எல்லா பஸ்ஸும் அந்த அந்த ரூட்டில் வருதுங்க. பாருங்கள், ஸ்டேட் ஹைவே தான் இது.